ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத் பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயத பத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயப்பிரதீபः பிரபன்னபாரிஜாதாய தோத்திரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சத்சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது 8வது அத்தியாயம் அக்ஷர பிரம்ம யோகத்தில் 4வது ஸ்லோகம். அதிபூதம் க்ஷரோபாவः புருஷశ్చాதி தைவதம் அதியஜ்ஞோஹமேவாத்ர தேஹே தேகபிருதாம் வர. அதிபூதம் க்ஷரோபாவः புருஷः ச அதிதைவதம் அதியஜ்ஞோஹமேவாத்ர தேஹே தேகபிருதாம் வர. இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்கிறார்? தேகபிருதாம் வர, அதாவது சரீரம் வச்சுருக்காளே அவளுக்குள்ளெல்லாம் சிறப்பானவனே அப்படின்னு கூப்பிட்டு க்ஷரஹா, அதாவது க்ஷரம் என்ன சொன்னான க்ஷரோபாவஹா அப்படின்னு சொன்னால் க்ஷரம் என்பது அழியக்கூடியது. க்ஷரம் அக்ஷரம், க்ஷரம் என்று சொன்னால் அழியக்கூடியது. க்ஷரபாவஹா அப்படின்னு சொன்னால் அழியும் இயல்புடையதான அதிபூதம். அதிபூதம் என்னது? அதிபூதம்ன்றது சாதாரண இந்த சரீரம், சரீரத்துக்குள்ளே இருக்கிற ஜீவன். அதிதெய்வம்னு சொன்னால் புருஷோத்தமன். இப்போ போன ஸ்லோகத்திலே நம்ம அதை பார்த்தோம். அப்படின்னு சொன்னால் இந்த அதிபூதம் அப்படின்றது அழியும் தன்மையுடையது, க்ஷரோபாவகா. அதுக்கப்புறம் புருஷகாச்ச, புருஷனே என்பது அதி தெய்வம், அதாவது அழியாதது. அத்திர தேகே, இந்த தேகத்தில் அகமேவ பெருமாளேதான் அதியஜ்ஞம். அதியஜ்ஞம் சொன்னால் முன்னாடி பார்த்தோம், அதியஜ்ஞம் எனப்படுவன் யஜ்ஞநாராயணன் என்றும் க்ஷேத்ரஜன் என்றும் புருஷோத்தமன் என்றும் பெயர் படுத்த ஸ்ரீமன் நாராயணன். ஸ்ரீமன் நாராயணனுக்கு என்ன பேர்? அதியஜ்ஞன். அதாவது இந்த அழிவது அழியாமல் இருப்பது இதையெல்லாம் தாண்டினவர், இதுக்கெல்லாம் மேலானவர். அதனால தான் அவருக்கு யஜ்ஞநாராயணன் என்றும் யஜ்ஞபுருஷன் என்றும் அதுக்கப்புறம் என்ன புருஷோத்தமன் க்ஷேத்ரஜன் அப்படின்னு எல்லாம் பேருன்னு. அதாவது புருஷோத்தமன் அப்படின்னு சொன்னால் இந்த உயிர்களுக்கெல்லாம் தாங்கி நிற்கிறவர், எல்லாவற்றிற்கும் மேலானவர். அதனால் நம்ம என்ன செய்யலாம், இதுக்குள்ளே இருக்கே இந்த கட்டத்துக்குள்ளே, அதாவது அதியஜ்ஞம் அதிபூதம் க்ஷரோபாவகான்னு சொன்னால், க்ஷரோபாவகான்றதை நம்ம எல்லாம் இந்த நம்மக்கிட்ட இருக்கிற இந்த சரீரம் எல்லாம் இந்த உலகமே அழியக்கூடியது தான். ஆனால் பெருமாளோட சங்கல்ப மாத்திரத்தில் ஒரு கண் இமைக்கிற நேரத்தில் அவர் என்ன பண்ணுவார்? அதை மீண்டும் சிருஷ்டிச்சுடார். ஆனால் இதுக்கு அடிப்படையானது என்ன? மகான் பஞ்ச தன்மாத்திரங்கள் அப்படின்னு. அதாவது வேற வேற ஜடப்பொருளெல்லாம் நம்ம பார்த்து உயர்வுன்னு நினைக்கிறோம். ஆனால் இயற்கையாக நம்ம என்ன பண்ணிக்கணும்? அதிபூதம் அப்படின்னு சொன்னால் என்னது? நம்மளோட சரீரம் அழியும் இயல்புடையது. க்ஷரோ பாவா க்ஷரஹா பாவஹா இது என்ன? அது அதிபூதம். அப்புறம் இந்த தேகத்தில் தானே அதியஜ்ஞம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறார். அதியஜ்ஞம்ன்றது என்ன? அந்த முதல்ல கேட்ட ஒரு கேள்விகளில் அதியஜ்ஞம் எனப்படுபவர் புருஷோத்தமன் என்கின்ற பகவான். ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம்? இந்த சரீரம் எப்படி இருக்கும், இதை எப்படி பராமரிக்கிறது, இதெல்லாம் இப்படி பைசா போச்சுன்னா வேகமாக நடக்க முடியலையே, அங்கே வெளிக்கிறது இங்கே வெளிக்கிறது அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் க்ஷயத்தை இதி சரீரம் என்று சொன்னாலே இது சரீரம் பைசா போகிறது தான் சரீரத்தோட இயல்பு. அது வந்து அது மாற்ற முடியாது. ஆனால் அதை பராமரிக்கலாம். இப்போ நம்ம வஸ்திரங்கள்லாம் வச்சுக்கிறோம் இல்லையா, சில சமயத்தில் ரொம்ப ஒரு வேஷ்டியோ புடவையோ வச்சுன்னு இருக்கோம். அதை சிறப்பாக வளர்த்தி நல்லபடியாக தோச்சி இருந்ததுன்னா அது கொஞ்சம் நாளைக்கு வச்சுக்கலாம். எல்லாருக்கும் ஒரு 6 மாதம் வரும்னா நம்ம பராமரிக்கிறத வச்சு அது என்ன பண்ணலாம், 1 வருஷம் 2 வருஷம் கூட அதை வச்சுக்க முடியும். சாதாரணமாக அது பராமரிக்கிறத பொறுத்து இருக்குது, புது துணி வாங்கக்கூடிய தேவைகளை பொறுத்து இருக்குது. நம்மளோட இந்த வச்சுட்டு இருக்கிற துணியை பழசு வேண்டாம்னு விட்டுட்டு போகிறது. இது வந்து நம்ம வச்சுருக்கிற சரீரம், பாத்திரம், பண்டம், இன்னும் ஏதான சாமானு அதுக்கெல்லாம் ஏற்புடையது. ஆனால் சரீரம் என்ன சொன்னால் சரீரத்துக்கும் அப்படி விட்டுடலாமான்னு கேட்டால் அது அந்த ஜீவன் பண்ணும். அந்த சரீரத்துக்கு உள்ளுக்குள்ளே இருக்கிற ஜீவன் அதுக்கு இது பழசா போச்சு, இதை வச்சுன்னு ஒன்றும் பராமரிக்கவே முடியல, வா நான் வரமாட்டேன்றது, போ நான் போக மாட்டேறது, ஒரு இடமா உட்காந்துடுறது, அப்பப்போ சண்டித்தனம் பண்ணுறது அப்படின்னு அந்த ஜீவன் நினச்சது. அதுக்கு உள்ள இந்த சரீரத்தோட தொடர்புடைய அந்த கர்மாவெல்லாம் அது அனுபவித்து தீர்த்துடுத்து ஒன்றும் இல்லை, இனிமேல் இன்னும் பாக்கி தான் சொன்னால் ஒரு ஒன் ஃபைன் மார்னிங் என்ன பண்ணோம், hello how are you, bye bye அப்படின்லாம் எதுவுமே சொல்லாது, ஒரு வார்த்தையும் சொல்லாமல் டபால்னு கிளம்பி போயிடும். சில பேருக்கு அவள் கர்மாவில் இந்த சரீரத்தை இன்னும் படுத்தணும் அப்படின்னு சொன்னால் இந்த சரீரத்தில் அது என்ன பண்ணும், நோவு சாத்தின்னு இருக்கார். நம்ம ஆச்சாரியர் சொல்லி ஆகுமா, இந்த மாதிரி ரொம்ப முடியல அப்படி காலெல்லாம் நீட்டின்னு இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த சரீரம் வந்து நோவு சாத்தின்னு இருக்குது அப்படின்னு. நோவு சாத்தின்னு இருக்குதுன்னு சொன்னால் இந்த நோவை வந்து நோவுக்கு சரீரத்துக்கு தான் நோவே தவிர உள்ளுக்குள்ளே இருக்கிற ஜீவனுக்கு ஒன்றும் இல்லை. அது எப்படாப்பா இந்த சரீரத்தை விட்டு கிளம்பும் அப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருக்கோம் ஒரு காலம் தாண்டின பிறகு. ஆனால் அது இருக்கிற வரைக்கும் அது என்னால் பண்ண முடியாது. அதனோட நிஜமான நிஜம் இருக்கே, இந்த ஜீவனோட சர்வ வல்லமை பொருந்திய அந்த ஜீவன் இருக்கே, அது எங்கும் செல்லக்கூடியது, அது நிறையான அறிவு மிகுந்தது, ஞானவான், ஒளி பொருந்தியது அப்படின்னு சொன்னால் அந்த ஒளி பொருந்தியதெல்லாம் அதுக்கிட்ட ஒன்றும் இல்லை. டஸ்ட்பின் என்ன snatched away because of the karma. இந்த சரீரத்தை அது என்னெல்லாம் கர்மா பண்ணிட்டு இருக்குதோ அதெல்லாத்தினால அதை தாண்டிட்டு இந்த சரீரத்தில் வந்து அகஸ்மாத்தாக மாட்டின்னு இருக்கு. ஏன்னா இந்த ஜென்மால இதை அனுபவிக்க வேண்டிய கர்மாவை இவ்வளோ தூரம் அனுபவிச்சாகணும்.
அதனால் அது என்ன பண்ணுறது, இந்த சரீரத்தில் மாட்டின்னு இருக்கு. இதை விட்டு போனால் தான் அதை பற்றி தெரியும். போச்சே அது வெறுமனை போகிறது இல்லை. பெருமாள் ஏற்கனவே சொல்லி கொடுத்தார். அது என்ன பண்ணித்து அங்கே அந்த ஜென்மாவில் என்ன இருக்கோ அந்த வாசனையும் கூட தூக்கிண்டே போகிறது. அந்த ஜென்ம போன ஜென்மத்து வாசனை அப்படின்னு சொல்கிறோமே, அதுபோல் அந்த ஜென்மாவோட பழைய ஜென்மாவோட வாசனையெல்லாம் கூடவே எடுத்துன்னு வருது. அப்போ அது அடுத்த ஜென்மாவில் இன்னொரு இடத்துல போய் இன்னொரு ஜென்மா கிடைக்கும் பொழுது அங்கே அந்த ஜீவனோட இருக்குது பாருங்க வாசனை, அதையும் சேர்த்து அது அனுபவிச்சுட்டு இருக்குது. அதனால அந்த ஜீவன் வந்து இந்த சரீரத்தை விட்டு கிளம்பும் பொழுது அந்த வாசனையும் எடுத்துன்னு போகிறதுனால அந்த சில பழக்கங்கள் அதுக்கு விடாத வந்துட்டே இருக்கு. இது மாதிரி சொல்லும்பொழுது தான் இன்னும் பின்னாடி பார்க்க போகிறோம். 5வது அத்தியாயம் 6வது அத்தியாயத்திலலாம் அது அர்ஜுனனுக்கு ரொம்ப டவுட் வருது. இப்போ நம்ம 8வது அத்தியாயம் படிச்சுன்னு இருக்கிறதுனால இந்த வாசனையெல்லாம் எடுத்துன்னு வருதுன்னு படிச்சு விட்றோம். ஆனால் அது ஏன் எடுத்துன்னு வருது, அதுக்கு என்ன ஆகும் அப்படின்னா இது போல் அர்ஜுனனுக்கு சந்தேகம் வருது. அதை முன்னாடியே 6வது அத்தியாயம் 5வது அத்தியாயத்தில் கேட்டாருது. அதுக்கு பெருமாள் ரொம்ப தெளிவான விளக்கங்களை சொல்லி கொடுக்குறார். நம்மளும் அங்கே படிக்கும்பொழுது அதை பற்றி தெரிஞ்சிக்க முடியும். ஆனால் இந்த அதிபூதம் அப்படின்றது என்ன? க்ஷரோபாவக, எப்பவும் அழியக்கூடிய தன்மையுடையது, மாற்றங்களுக்கு உட்பட்டது. மாற்றம் என்ன சொன்னால் சின்ன வளரும், அப்புறம் நல்லா ஸ்டெபிளைஸ்டாக இருக்கும், அப்புறம் அந்த வளர்ச்சி குறைஞ்சிட்டே வரும். நாலாவட்டத்தில் அந்த சரீரம் பைசா போகும். பைசா போச்சுன்னா அதை வச்சுன்னு அதால் நிபாய்க்க முடியாது. என்ன பண்ணோம், விட்டுட்டு போயிட்டே இருக்கும். ஏன்னா இந்த சரீரத்தில் இருக்க வேண்டிய கர்மத்தினால கர்மாதீனமாக தானே நம்மளுக்கு இந்த சரீரம் கிடச்சதுன்னு போன ஸ்லோகத்தில் பார்த்தோம் இல்லையா? அந்த கர்மாதீனமாக கிடைச்ச சரீரம் இந்த சரீரத்தில் அனுபவிக்க வேண்டிய கர்மா ஓரளவுக்கு குறைஞ்சி போச்சு, இனிமேல் இல்லை அப்படின்னா அந்த ஜீவன் என்ன பண்ணும், இந்த சரீரத்தை விட்டுட்டு போயிடும். அதனால தான் நம்ம ஆச்சாரியர்லாம் என்ன சொல்லி கொடுத்துருக்கார், பகவத் ராமானுஜர் என்ன சொன்னார், இப்படி இருக்குதுன்னு சொன்னால் நீ என்ன பண்ணுற, இந்த சரீரத்தில் இருக்கும்பொழுது இது சரீரம் வேற ஜீவன் வேற, இந்த ஜீவனுக்கு இத்தனை பெரிய சாமர்த்தியம், இத்தனை பெரிய கொடு, இதெல்லாம் பெரிய பெரிய விஷயங்கள்லாம் அந்த ஜீவனுக்கு தெரியும். அது ஞானவான், ஒளிமயமானது, எங்கேயும் நீக்கமர தடையின்றி செல்லக்கூடிய திறமை வாய்ந்தது. அப்படி ஒரு ஜீவன் தான் மௌட்டியமாக இருந்து இந்த சரீரத்தை மாட்டிக்கிட்டு இருக்கு. நீ என்ன பண்ணுற, ஒரு ஆச்சாரியரை போய் தண்டம் சமர்ப்பித்துரு, சரணாகதி பண்ணு, இந்த மாதிரி இந்த தேவசான காலத்திலே முக்தி வேணும்னு கேளு, பிறகு ஆச்சாரியர்கிட்ட சரணாகதி பண்ணித்தர சொல்லி கேளு, ஆச்சாரியரே சரணம் என்று பற்றிக்கொள், போய் கேட்டியான்னு தெரியும். ஏன்னா ராமானுஜருக்கே நிறைய சந்தேகம் இருந்தது. அவர் வந்து தேவபெருமாள்கிட்ட போய் இந்த சந்தேகத்தெல்லாம் கேட்டுண்டா கொஞ்சம் பரவாயில்ல, அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணலான்னு நினைக்கலாம் அப்படின்னு. அதுபோல் இருக்குச்சே அவர் என்ன பண்ணுறார், திருக்கச்சி நம்பிகள் கிட்ட போய் கேட்குறார், இந்த மாதிரி எனக்கு பெருமாள்கிட்ட பேசுறதுக்கு கொஞ்சம் டவுட் வேணும், சில கேள்விகள்லாம் இருக்குது, அதுக்கு பெருமாள் பதில் சொல்லுவாரான்னு இன்னைக்கு கேட்டுன்னு வாங்கோ, நாளைக்கு நான் அந்த கேள்வியெல்லாம் சொல்கிறேன்னு. அப்படியா அப்படின்னு ராமானுஜர்கிட்ட இதெல்லாம் கேட்டுன்னு விடுறார். திருக்கச்சி நம்பிகள் போய் பெருமாள் தேவ பெருமாள்கிட்ட தினம் ஆலவட்ட கைங்கரியம் பண்ணும்பொழுது பேசுறதுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். பேசிகிட்டா இருப்பார். நிறைய எப்படி இருக்குது நாட்டில், என்ன சரி இருக்குது, அங்கே என்ன இருக்குது, இங்கே இருக்குது, பெருமாள் வந்து கேட்டாகும். திருக்கச்சி நம்பிகள் அதுக்கு நிறைய அதுக்கு என்ன தேவையான பதில் அவருக்கு எவ்வளோ தூரம் அதெல்லாம் சொல்லுவாரோ அதெல்லாம் சொல்லிகிட்டே இருப்பார். அப்படி சொல்லியிருக்கச்சே நாளைக்கு இளையாழ்வாருக்கு நிறைய சந்தேகம் இருக்குதான், அதெல்லாம் கேட்கணும் அப்படின்னு கேட்டாருது. இப்போ சுவாமி அதுக்கு பதில் சொல்லி ஆகணும் அப்படின்னு கேட்ட உடனே அப்போ இளையாழ்வார் கேன்னு ஆரம்பிச்சேவ பெருமாளே என்ன பண்ணுறார், 6 சென்டென்ஸ் பதில் சொல்லி விடுறார். அவன் இளையாழ்வாருக்கு இந்த சந்தேகமெல்லாம் இருக்குது அப்படின்னு. அதில் என்ன, யாரை ஆசிரியக்கிறது, யார்கிட்ட சமாசனம் பண்ணிக்கிறது, யார்கிட்ட வரசமர்ப்பணம் பண்ணுறது, அதுக்கப்புறம் என்னெல்லாம் செய்யணும், எப்போ வரசமர்ப்பணம் பண்ணிட்டா முக்தி எப்போ கிடைக்கும், முக்தி கிடைக்கிறதுக்கு என்ன வழிமுறைகள் அப்படின்லாம் சொல்லி கேட்கணும்னு நினச்சிட்டு இருக்கார் போல இருக்கு. இளையாழ்வாரோட மனசில் இது இருக்குது. ஆனால் தன் மனசில் இதெல்லாம் இருக்குன்னு அவர் சுவாமி வந்து திருக்கச்சி நம்பிகள்கிட்ட என்ன பண்ணல, விஞ்ஞாபிக்கலை. இந்த மாதிரி இருக்குது, சந்தேகம் இருக்குது, அந்த சந்தேகத்தை சுவாமி தான் தேவபெருமாள் நிவர்த்தி பண்ணி தரணும்னு கொஞ்சம் என்ன கேட்டுண்டு வாங்கோன்னு சொல்லி அனுப்புகிறார். அவர் போய் அவனுக்கு இளையாழ்வாருக்கு சுவாமிக்கு ஏதோ சந்தேகம் இருக்கான், அதெல்லாம் சுவாமிகிட்ட கேட்கணுமா, நாளைக்கு அந்த கேள்வியெல்லாம் வாங்கிட்டு வரேன் நான் கே அப்படின்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னையே பெருமாள் பெரிய தயாளு இல்லவா, இளையாழ்வாருக்கு என்ன சந்தேகம்னு சொல்லி இளையாழ்வாருக்கு இதான் சந்தேகம், இந்த 6 வார்த்தையும் 6 சென்டென்ஸையும் கொண்டு போய் இளையாழ்வார்கிட்ட சொல்லிருங்கோ அப்படின்னு சொல்லி பெருமாளே என்ன உதிர்த்தாருது. அதில் என்ன சொல்கிறார், தேகவசான காலத்திலே முக்தி. இப்போ சரணாகதி பண்ணிவிட்டா இந்த சரீரம் இருக்கச்சே இந்த சரீரத்தில் ஓரளவுக்கு புரிதல் வருது. அந்த புரிதல் மூலமாக நம்ம என்ன பண்ணுறோம், ஆச்சாரியர் அணுகி என்ன சரணாகதி பண்ணிக்கிறோம் என்ன சொன்னால் என்ன கிடைக்கிறது அப்போவே. இதுக்காக இந்த கர்மாவெல்லாம் தொலைச்சிட்டு அப்புறமா எத்தனை பிறவி ஆகுமோ அது வரைக்கும் என்னைக்கோ பண்ண சரணாகதி 4 ஜென்மா கழிச்சு கிடைக்கும்னு இல்லை. அதனால என்ன ஆகுது, இப்போவே கிடைச்சிடும். தேகவசான காலத்தில் இந்த தேகத்தில் இருக்கிற இந்த வசிக்கிற காலத்திலேயே இந்த வசிக்கிற காலம் முடிந்ததுன்னு சொன்னால் இந்த வீடு, இந்த தேகம்ன்றது இந்த உள்ளுக்குள்ளே இருக்க ஜீவனுக்கு இது ஒரு வீடு, இது கொஞ்ச நாளைக்கு இருக்கும். இதை விட்டோன்னே இதை டிரான்ஸ்ஃபர் பண்ணித்தனா இதை விட்டுட்டு வேற ஊருக்கு போயிட்டே இருக்கும். வேற ஊருக்கு போவாண்டா, நேர ஸ்ரீமன் நாராயணனோட அபோர்டு என்னது ஸ்ரீவைகுண்டம், அங்கவே வர முடியும். எல்லா பாவங்களையும் என்ன பண்ணுறேன் இப்போவே என்னத்தை கழிச்சு விட்டுடுவேன் அப்படின்னு சொல்லி சுவாமி வந்து அவருக்கு தைரியம் சொல்லி அனுப்புகிறார். அதுபோல் இப்போ என்னாச்சு, அதிபூதம் க்ஷரோபாவஹா அப்படின்னு சொன்னால் இந்த சரீரம் என்பது என்ன, அழியக்கூடியது. அதனால் ஒரு ஒரு சரீரத்துக்கும் இல்லை, எல்லாவற்றிற்கும் மேலான அதியஜ்ஞம் யாரு அப்படின்னு பெருமாள் கேட்டால் பெருமாள் தானே சொல்லி கொடுக்குறார். அதியஜ்ஞம் அப்படின்னு சொன்னால் இந்த எல்லா சரீரத்திற்கும் இந்த தேகத்தில் என்ன அதியஜ்ஞம் நானே அப்படின்னு பெருமாள் இந்த ஸ்லோகத்தில் சொல்லி கொடுக்குறார். இதனோட தொடர்பு இன்னும் இருக்குது, அடுத்த ஸ்லோகத்தில் இன்னும் நம்ம விரிவாக பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.